மற்றவர்கள்ட்ட இருக்கிற புகழ், செல்வம், பெயர் இதெல்லாம் பார்த்து ஆதங்கப்படுறது உண்டு, பொறாமைப்படுறது உண்டு இல்லைங்களா? சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. அவங்கள்ட்ட எந்த இதுவுமே கண்டுபிடிக்க முடியாது, அந்த அளவு பர்ஃபெக்டாக நல்லவங்களா இருப்பாங்க. ஆனால் சில சமயங்களில் அவங்கள்ட்ட கூட நாம் அந்த பொறாமை குணம் மேலோங்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இதுக்கெல்லாம் என்னதான் காரணமாக இருக்கும் அப்படின்னம்னா, அது அதனுடைய ஆணி வேர் நம்ம என்ன அப்படின்னு தெரிஞ்சிட்டோம்னா அந்த குணத்திலிருந்து வெளியில வந்துடலாம். இந்த பொறாமை குணம் அப்படிங்கிறது இயல்பானது கிடையாது. அது வந்து நாம் அதை பழக்கப்படுத்திக்கிறதுல தான் வருது. அந்த பொறாமை குணம்ங்கிறது பழக்கப்படுத்திக்கிறது தான் வருது. எப்படி பழக்கப்படுத்திக்கிறோம் அப்படின்னா, நம்ம சின்னதுலேருந்து கூட நாம் பெற்றோர்கள் எல்லாருமே கம்பேர் பண்ணி தான் குழந்தைங்களை வளர்க்குறோம் இல்லைங்களா? அந்த பிள்ளை எப்படி படிக்குது பாரு, இந்த பிள்ளை எப்படி இருக்குது, நீ இப்படி இருக்கிறியே இப்படின்னு நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பிக்கிறது. அந்த கம்பேரிஷன் வந்து நாளடைவில் என்ன ஆயிடுது, அது பொறாமையாக மாற ஆரம்பிக்குது. அப்போ பொறாமைக்கு ஆணி வேர் எது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அந்த கம்பேரிசன் தான், ஒப்பிடுதல். ஒருத்தரோட ஒருத்தல் ஒப்பிடுதல். அந்த ஒருத்தரோட ஒருத்தல் ஒப்பிடுதலை நாம் குறைக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே அந்த பொறாமை குணம் இல்லாமல் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட அப் அப்படி இருக்கிறாங்களே அவங்கெல்லாம், நாம் மட்டும் இப்படி இருக்கிறோமே ஏன், அவங்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்களே நம்மலாம் நல்லா இல்லையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்படுறோம். எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், அவங்களுக்கெல்லாம் நல்லா தானே இருக்கிறாங்க, நல்லவங்கெல்லாம் கஷ்டப்படுத்துறாரே கடவுள், இதை மாதிரி இதுக்கெல்லாமே இதை மாதிரி அந்த புலம்பலுக்கெல்லாமே காரணமே அந்த கம்பேரிசன் தான் இல்லைங்களா? அந்த கம்பேரிசன் வ பண்ண பண்ண தான் அது நாளடைவில் சாதாரணமாக கம்பேரிசனாக பண்ணுறது அது பழக்க தோஷமாகி அது நாளடைவில் பொறாமையாக மாற ஆரம்பிச்சிடுது. இந்த பொறாமையினால் நம்மளுடைய மனசும் கெட்டு போகுது, நம்மளோட உடலும் கெட்டு போகுதுங்கிறது தான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா பொறாமை உள்ளவங்க பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கெல்லாம் அப்படி இருக்குது, நம்மளுக்கெல்லாம் இப்படி இல்லையே அப்படின்னு சொல்கிறது. இன்னொன்று, சில பேர் பார்த்தீங்கன்னா நான் அவங்க எவ்வளோ அந்த வேலை செய்கிறாங்க, அவங்கெல்லாம் எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க, இந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க உண்டு. சில பேர் வே பிஸ்னஸ் பண்ணுறவங்கள பார்த்து வேலையில் வர்றவங்க ஆதங்கப்படுறது. அவங்களுக்கெல்லாம் என்ன, நினச்சா கடையை போட்டுட்டு மூடிட்டு போகலாம், நினச்சா அவங்க பிஸ்னஸ்ஸு லீவ் எடுத்துக்கலாம், நம்மளுக்கு பாரு அப்படின்னு ஆதங்கப்படுறது உண்டு. அதை தான் நம்ம இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு கூட சொல்லுவாங்க இல்லைங்களா? அதாவது பெரிய வேலையில் உள்ளவங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களையும், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க வேலைக்கு போகிறவங்கள பற்றியும், வேலைக்கு போகிறவங்க ஹவுஸ் ஒய்ஃபை பற்றியும் இப்படி மாறி மாறி அவங்க நல்லா இருக்கிறாங்களே நாம் மட்டும் நல்லா இல்லையே அப்படிங்கிற இந்த கம்பேரிசன் தான் பொறாமையாக வந்து முடியுது.
கார் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற சின்ன ஒரு ஆதங்கம் அதை அடுத்தடுத்தடுத்து கவனிக்க வைக்கிது, அவங்கள அவங்க மேலே பொறாமப்பட வைக்கிது. இது நல்லவங்கள்ட்ட கூட இந்த குணம் இருக்குது இல்லைங்களா? இதை நாம் மாற்றிக்கணும். நாம் குழந்தைங்கள்ட்ட இந்த பொறாம குணம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நாம் எல்லாம் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, ஃபஸ்ட்டு குழந்தைங்கள்லேருந்து யாரோடையுமே கம்பேர் பண்ணாதீங்க. கம்பேர் பண்ண ஆரம்பித்தா அந்த குழந்தைங்களுக்கு அந்த பொறாமை குணம் தானாகவே வந்துடும். அது ஒன்று. இன்னொன்று, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் பெரிய வேலையில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதம் மா சம்பளம் வந்துடும், அவங்க ஜாலியாக தான் இருப்பாங்க அப்படிம்பாங்க. அவங்கள்ட்ட கேட்டால் இவங்கள பார்த்து எவ்வளோ ஜாலியாக இருக்கிறாங்க பாரு, நினச்ச இடத்துக்கு போகிறாங்க, நினச்ச இடத்துக்கு வர்றாங்க, அவங்க இஷ்டம்தான், நாம் இன்னொருத்தருக்கு கீழே வேலை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. அதை மாதிரி இதை மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே கார், அவங்ககிட்ட கார் இருக்குது, நம்மகிட்ட கார் இல்லை, அவங்கள்ட்ட இப்படியே நிறைய விஷயங்களுக்கு நாம் பொறாமப்பட்டு பட்டு நம்மளுடைய நாம் நல்லா இருக்கிற நாமளே நம்மளை தாழ்த்திக்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட உள்ள கஷ்டத்தை மற்றவங்களோட கம்பேர் பண்ணி கஷ்டப்படுத்திக்குவாங்க தன்னையும். ஆனால் அவங்களுக்கும் அது ஏதாவது ஒரு விதத்தில் ப்ராப்ளம் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறத உணரவே மாட்டாங்க. அதை மாதிரி பொறாம குணம் உள்ளவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் இருந்தால் கூட அதை உடனே அவங்க எதிரில் உள்ளவங்க யார் வீட்லேயாவது அவங்களுக்கு ஏதாவது இருக்கா, அதை மாதிரி இருக்குதா, அவங்க நடக்கிறாங்களா, உட்காடுறாங்க, இதை மாதிரி சில கேள்விகளை கேட்டு கூட உடல்நிலை சம்மந்தமாக கூட பொறாமப்படுறாங்க. அப்போ இதெல்லாம் நம்ம தேவையே இல்லாதது. அவங்கவுங்களுக்கும் ஒவ்வொரு விதத்தில் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும் அப்படிங்கிறத உணராதது தான் காரணம். இப்போ வேலைக்கு போகிறவங்களே எடுத்திங்கன்னா அவங்க எவ்வளோ இழப்புகள் இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிறது. அதுமாதிரி பிஸ்னஸ்க்கு போகிறவங்க அப்படின்னு பார்த்தா பாரா வேலைக்கு போனோமா சம்பளம் வந்துடும், நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு அவங்க அவங்க சைடில் இருந்து அப்போ ஒவ்வொருத்தருக்கும் அவங்கவுங்க சைடில் இருந்து குறைகள் இருக்க தான் செய்யும். அப்போ நம்மளுக்கு கிடைச்ச வாழ்க்கையை நாம் சந்தோஷமாக நம்ம அனுபவித்து நம்ம இன்ட்ரெஸ்டாக செஞ்சோம்னாலே இந்த பொறாமை குணம் இல்லாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்போ நம்ம அனுபவித்து நம்ம எதையுமே நம்ம செய்யணும். இதுதான் ஒரு கதை கூட சொல்லுவாங்க. அதாவது இதை மாதிரி அவனை நல்லா வைக்கிறியே, நீ நல்லா இல்லையே, என்னை மட்டும் கஷ்டப்படுத்துறியே அப்படின்னு எல்லாரும் கடவுள்கிட்ட முறையிடும் பொழுது கடவுள் சொன்னாராம், நீங்கள் எல்லாரும் உங்களுடைய குறைகளை, உங்களுக்கு என்னென்னலாம் இல்லை, நீங்கள் என்னத்தெல்லாம் கஷ்டப்படுறீங்கிறத ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துட்டு வந்து வச்சிடுங்க. மறுநாள் எல்லாருமே வந்து வாங்க, எந்த மூட்டை உங்களுக்கு பிடிக்குதோ அதை நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. நீங்கள் யார் நல்லா இருக்கான்னு யாரை சொல்கிறீங்களோ அவங்களுடைய மூட்டையை நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுங்க, உங்கள் மூட்டையை இறக்கி வச்சுட்டு போயிடுங்கன்னு கடவுள் சொல்லுவாராம்.
மறுநாள் எல்லாரும் கூடுனா பார்த்தா ஒரு ஒருத்தவங்களும் ஒரு ஒரு மூட்டை, நாம அவங்களாம் நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி நினைச்சோம்ல, அவங்க மூட்டை பார்த்தா நம்ம மூட்டையை விட பெரிய மூட்டையா இருந்துச்சாம். அப்பதான் அவங்க எல்லாரும் யோசிப்பாங்களாம், நம்மளுடைய கவலைகள் நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம், இது இல்லாம தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம தூக்கிட்டு போய் அதனால நம்ம கஷ்டப்பட வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்களுடைய மூட்டையே தூக்கிட்டு போயிடுவாங்களாம். இது ஒரு கதை. இந்த கதை தான் இருந்தாலும் இது எவ்வளோ ஒரு ஆழமான கருத்தை சொல்லுது பாருங்களேன். அப்ப கவலைகள்ங்கிறது எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது, பிரச்சனைகள்ங்கிறது எல்லாருக்குமே இருக்க தான் செய்யுது. அப்போ நம்மளுடைய பிரச்சனைகளை நாம் எப்படி தீர்த்துக்கலாம், அதுலேருந்து நம்ம எப்படி மீண்டு வரலாம், நம்மளுக்கு எப்படி நம்மளை டெவலப் பண்ணிக்கலாம், நாம் இருக்கிறத வச்சு எப்படி சந்தோஷமாக இருக்கலாம், இப்படின்னு நம்மளை பற்றியே நம்ம திங்க் பண்ண ஆரம்பித்தோம்னா நம்ம மற்றவங்களை கம்பேர் பண்ணுறதுக்கும் தேவை இருக்காது, இந்த பொறாமை குணமும் இல்லாமல் போயிடும். நாமெல்லாம் இப்படி இருந்துட்டோம் பரவாயில்ல, இனிமேல் வர ஜென்ரேஷன்களாவது கம்பேரிசன் இல்லாமல் நாம் குழந்தைங்களை நம்ம வளர்த்தோம்னா அவங்களாவது பொறாமை குணம் அப்படிங்கிறத இல்லாமல் வளருவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக இந்த பொறாமை குணம்ங்கிறது நாமளாக ஏற்படுத்திக்கிட்டா தானே உள்ள, அது ஒரு குணம், நம்மளுடைய குணாதிசயங்களில் ஒன்று கிடையாது, நாம் பழக்கத்தினால வருது. அப்போ நம்ம பழக்கத்தை நம்ம மாற்றிக்கலாம் தானே. அப்போ பொறாமைங்கிற ஒரு நோயை நாம் விரட்டி அடிப்போம். நன்றி.